ஒரு இயற்கையாக விளையிற ஒரு பயிர், யாரும் தண்ணி கிண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, ஓரங்கரம்லாம் போட வேண்டியதில்லை. கஞ்சா. அது குறிப்பாக என் மாவட்டம் சேலம். கொல்லிமலையில் மூக்க பாதி கொல்லிமலை கொஞ்சாதமாக வளருது.
ஆனா அது மருந்துக்காக பயன்பட்ட ஒரு விஷயமா பார்த்தது இப்போ.
அதைத்தான் ஒரு வெள்ளைக்காரன் படம் எடுத்தான், Poppy is also a flower அப்படின்னு.
ம்.
பாப்பிங்கிறது கஞ்சாவுக்கு இன்னொரு பேர்.
ம்.
பாப்பிங்கிறது ஒரு அழகான பூவும் கூட அப்படின்னு. யார் பூவை யார் பார்த்தா? ரோஸெல்லாம் பிச்சை வாங்கணும், அவ்வளோ அழகான பூ அதுக்கு.
Okay sir.
அந்த பூவை யாருக்கு தெரியும்? பார்த்துருக்கீங்களா? பார்த்தது யார் பார்த்தா?
பார்த்தது இல்ல சார். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சார்.
அவர் நம்ம பூ பூ பூக்க உள்ளிய இலையை கிள்ளி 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 எடுத்துகிட்டு வந்து படிக்கிற காலத்தில் நான் சேலத்துலேருந்து வந்தால் என் பையன் உடனே வந்து சோதனை போடுவானுங்க, கஞ்சா எடுத்துகிட்டு வந்துருக்கேன் நான்.
இல்ல, மருந்துன்ற வகையில தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓ! இதெல்லாம் அப்பத்துல.
படிக்கிற காலத்தில் எங்கே நாங்கள் படிக்கிற காலத்தில் சேலத்துலேருந்து வர்றேன், நாங்கள் ஒரு ஸ்டாண்டில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் சேலம் முக்கால்வாசி சேலத்துக்காரனுக்கு தான். வந்த உடனே நான் என் துணிமணியை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இவனுக்கு திறந்துடுவானுங்க, ஏடா இவ்வளோண்டு தான் பை கொடுத்துக்கு ஒரு நியூஸ் பேப்பர்லாம் போட்டு ஏழையை மடித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
சார், என்ன சார் அதெல்லாம் பகிரங்கமா சொல்றீங்க?
மதுவிலக்கு சீரியஸாக இருந்த காலத்தில் தான் கஞ்சா இது நிறையா இருந்தது. மதுவிலக்கை எப்போ வந்து ரத்து ப ரத்து பண்ணிவிட்டு கடையை திறந்து விட்டிங்களா, எங்கள் மாதிரி குடிகாரெல்லாம் நின்று போயிட்டோம்ல, கட்டுப்படி ஆகல.
சார், இப்போ பேக் டு the பாயிண்ட், அண்ணாமலையும் விஜய்
இது இது அதான் அதான் இப்போ என்ன கேட்டீங்க? அது
அண்ணாமலையும் விஜயும் தான் சார். இப்போ அவங்க ரெண்டு பேரும், அண்ணாமலை அவர்கள் இப்போ கூட்டணியிலேருந்து இப்போ வெளில வந்துருவாரு, பிஜேபியிலேருந்து வெளில வந்துருவாரு அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப
இல்லை, பிஜேபியில் அவர் இல்லைம்மா, அவர் அவர் அவரை ஓரம் கட்டிவிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க. அதாவது அது என்ன கொள்கைகளை ஏற்றுக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் சொல்லலைன்னா அந்த கட்சி வளராது. பாஜகவுக்கு அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ரஜினி அவங்க பிடிச்சாங்க, ரஜினி வராமல் தப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் விஜயை பிடிச்சாங்க.
சார், இப்போ உங்க பாயிண்டே வரேன் சார். இப்போ பிஜேபி வந்து பகிரங்கமா ஏடிஎம்கேவோட கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது, இவர் இப்ப வெளியில வந்து விஜயோட கூட்டணி வச்சு அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்க கிரியேட் பண்ண மாட்டாங்களா சார்?
அதில் என்ன இருக்குது விஜய்கிட்ட? அதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். அதிமுக கூட நான் கூட்டணி, என் கூட்டணியில் மற்றவங்களும் இருப்பாங்க, அதை நீ கேட்கக்கூடாது, அவ்வளோதான். உனக்கு எவ்வளோ சீட்டு வேணுமோ வாங்கிட்டு போயிடு, உன் கட்சிக்காரன் எனக்கு ஓட்டு போட வைக்கி, அவ்வளோதான். என் கட்சிக்காரன் நீ நிற்கிற இடத்துல ஓட்டு போடுவான், அதே மாதிரி அந்த கட்சிக்காரன் எனக்கு ஓட்டு போடுவாங்க. என் கூட்டணியில் இவங்கெல்லாம் இருப்பாங்க, இருக்கிறது தான் என்னோட சேருன்னு தான் சொல்லுவாங்க.
சட்டமன்ற தேர்தல் இன்னும் வரப்போற நாட்கள் இன்னும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தான் சார்.
எது வேணாலும் வரலாம். ஏன் இப்போ இப்போ தான் வந்து நாற்பத்தி ஒரு பேரை இது பண்ணியிருக்காங்க. இது that's only beginning.